ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமக்கு இன்னைக்கு சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவுங்க. நாளை மூன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை அன்று தேய்பிறை அஷ்டமி வருவது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. இந்த மாதிரி வருவதெல்லாம் எப்போவாது தாங்க நடக்கும். ஞாயிற்றுக்கிழமையோடு தேய்பிறை அஷ்டமி வந்திருக்கக்கூடிய எந்த ஒரு நேரத்தில் நீங்கள் எல்லாருமே காலபைரவரை வழிபாடு செய்தீங்க அப்படின்னா எப்பேற்பட்ட பிரச்சனையானது உங்களுக்கு நடந்துட்டு இருந்தாலும் அது கண்டிப்பாக தீர்ந்து போகும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த வழிபாட்டு முறையை பற்றி தான் இந்த ஒரு பதிவில் நம்ம தெளிவாக ஒரு விளக்கத்தை வந்து கொடுக்க போகிறோம். வீடியோ வந்து தொடர்ந்து எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாமல் பாருங்கள். ரொம்ப ரொம்ப பயனளிக்கக்கூடிய ஒரு பதிவு. நாளைய தினம் நம்ம செய்யக்கூடிய முக்கியமான ஒரு தீப முறையை பற்றி இந்த பதிவில் வந்து சொல்லியிருக்கோம். ஸோ வீடியோ வந்து நம்ம மிஸ் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான பதிவாக இந்த பதிவு இருக்குங்க. பொதுவாக எப்போதுமே ஒவ்வொரு சிவன் கோவில்லையும் ஈசானிய மூலை அப்படின்னு சொல்லக்கூடிய வடகிழக்கு திசை மூலையில் பார்த்தீங்கன்னா பைரவர் வந்து காணப்படுவார். நாய் வாகனத்தோடு காட்சி கொடுக்கக்கூடிய கால பைரவரை நம்ம காலை நேரத்தில் வழிபாடு செய்வது சிறப்பான பலன்களை எல்லாம் நமக்கு பெற்றுக் கொடுக்குங்க. எப்போதுமே பௌர்ணமிக்கு அடுத்து வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமியில் தீபம் ஏற்றி கால பைரவரை நம்ம வழிபட்டோம் அப்படின்னா வாழ்க்கையில் எப்பேற்பட்ட பிரச்சனையில் இருந்தாலும் அந்த பிரச்சனை சரியாகும். அப்படிப்பட்ட கால பைரவரை நம்ம எப்படியெல்லாம் வழிபாடு செய்யலாம், தேய்பிறை அஷ்டமியில் ஏற்றக்கூடிய முக்கியமான தீப முறைகளை பற்றியெல்லாம் தெளிவாக இந்த பதிவில் பார்க்கலாங்க. வீடியோ வந்து தொடர்ந்து பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆயிரத்தி நூறுரூபா மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட அறுநூறு ரூபாய்க்கு இப்போ கிடைக்குங்க. கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. ஃபோன்பே இல்லைனா ஜிபேல முன்னாடியே பேமெண்ட் பண்ணிட்டு அட்ரஸ் வாட்ஸ்அப் பண்ணி போட்டிங்கன்னா நாங்கள் கொரியரில் வச்சிருவோம். ஸோ கொரியரில் வருமா வராதாங்கிற சந்தேகத்துக்கு பார்த்தீங்கன்னா ப்ரூஃப் ஆட் பண்ணியிருக்கோம். எத்தனை பேருக்கு அனுப்பியிருக்கோம் அப்படிங்கிற ப்ரூஃப் ஆட் பண்ணியிருக்கோம். நீங்களே பார்த்துக்கோங்க.
வளர்பிறை மற்றும் தேய்பிறை அப்படின்னு பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை வந்து வருங்க. அதில் வளர்பிறையில் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமியும் இருக்குது, தேய்பிறையில் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமியும் வந்து இருக்குது. இந்த அஷ்டமி அப்படின்னாலே எல்லாருமே வந்து ஒரு சில விஷயங்கள் செய்வதற்கு ஆகாத நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்படிப்பட்ட இந்த ஒரு அஷ்டமியில் நம்ம காலபைரவரை வழிபாடு செய்தோம் அப்படின்னா நமக்கு நிறைய நல்ல பலன்கள் கிடைக்குங்க. அதாவது வளர்பிறையில் வரக்கூடிய அஷ்டமி திதியில் எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்னா செல்வம் சேரணும், சந்தோஷம் நிலைக்கணும் அப்படின்னு நம்ம வேண்டிக்கிட்டு தீபம் ஏற்றணும். தேய்பிறையில் வரக்கூடிய அஷ்டமி திதியில் கடன் வந்து தீரணும், பிரச்சனைகள் எல்லாம் தீரணும், அடகுல வைத்திருக்கக்கூடிய நகைகளை எல்லாம் நம்ம மீட்டெடுக்கிற மாதிரி இது போல விஷயங்களுக்காக நம்ம வேண்டிக்கிட்டு தீபம் ஏற்றி வழிபாடுகள் எல்லாம் செய்யலாங்க.
வளர்பிறையில் செய்யக்கூடிய தீப முறையை தேய்பிறை அஷ்டமியில் செய்யக்கூடாது. அதே போல் தேய்பிறை அஷ்டமியில் செய்யக்கூடிய தீப முறைகளை வந்து வளர்பிறையில் வந்து செய்யக்கூடாது. ஸோ ரெண்டுத்துக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசங்களை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் தேய்பிறை அஷ்டமியில் நீங்கள் தொடர்ந்து செய்து பாருங்கள். உங்களுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் அது கண்டிப்பாக விரைவில் வந்து சரியாகிடும். இல்லைன்னா அதற்குரிய ஒரு வழியாவது நமக்கு கண்டிப்பாக பிறந்துடுங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான வழிகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நாளாக தான் நாளைய தினம் மூன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று தேய்பிறை அஷ்டமி வந்திருக்குங்க. தவறாமல் எல்லாருமே சிவன் கோவிலுக்கு போங்க. சிவன் கோவில் இருக்கக்கூடிய காலபைரவருக்கு நாங்கள் சொல்லக்கூடிய இந்த ஒரு தீபத்தை வந்து ஏற்றி வழிபாடு செய்துட்டு வாங்க. கண்டிப்பாக பிரச்சனைகள் எல்லாம் சரியாகும். நாளைக்கு சிவன் கோவில் இருக்கக்கூடிய காலபைரவருக்கு பஞ்ச தீபங்களானது ஏற்ற வேண்டுங்க. பஞ்ச தீபங்களை ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது எல்லா பிரச்சனையும் கண்டிப்பாக சரியாகிடும். சனி பகவானால் ஏற்படக்கூடிய தொல்லைகளில் இருந்து விடுபடணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களும் தொடர்ந்து பைரவர் வழிபாடு செய்துட்டு வரலாங்க. நமக்கு எப்பேற்பட்ட சனி பிரச்சனைகள்ல இருந்தாலும் அது கண்டிப்பாக சரியாகிடும். அதோடு மட்டும் இல்லாமல் நாளைய தினத்தில் தான் நம்ம இந்த தீபத்தை ஏற்ற போகிறோம். பதிவுகள் இன்றைக்கே கொடுத்துருவோம். ஸோ தேவையான பொருட்கள் எல்லாம் என்னென்ன அப்படின்றத நோட் பண்ணிக்கிட்டு கரெக்டாக வாங்கிக்கோங்க. நாளைக்கு மறக்காமல் சிவன் ஆலயத்துக்கு போய் விளக்கேற்றுங்க. இந்த சொல்லக்கூடிய தீபத்தை வீட்டில் ஏற்றலாமா அப்படின்னு கூட யோசிப்பீங்க. ஆனால் வீட்டில் வந்து ஏற்றக்கூடாது. அனைவருமே சிவாலயங்களுக்கு போய் தான் ஏற்ற வேண்டுங்க. அப்படிப்பட்ட தீபம் என்ன அப்படின்றத பார்க்கலாம். இந்த பஞ்ச தீபம் அப்படின்னாலும் நமக்கு தெரியும் ஐந்து அப்படின்னு. அதனால் ஐந்து விதமான எண்ணெய்களை பயன்படுத்தி தான் நம்ம இந்த தீபத்தையே ஏற்ற போகிறோம். அதற்கு தேவைப்படக்கூடிய அந்த ஐந்து எண்ணெய்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இலுப்ப எண்ணெய், பசு நெய், தேங்காய் எண்ணெய், விளக்கெண்ணெய், நல்லெண்ணெய். இதை அஞ்சுமே தனித்தனியாக வாங்கிக்கோங்க. இப்படி இந்த எண்ணெய்களை வைத்து நம்ம தீபம் ஏற்றுவதற்கு அப்படின்னு ஒரு சில விதிமுறைகளும் இருக்குங்க. அந்த விதிமுறைகளை சரியாக நீங்கள் ஃபாலோ பண்ணி தீபம் ஏற்ற வேண்டும். அது என்னென்ன அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். இந்த ஐந்து எண்ணெய்களையும் பயன்படுத்தி நம்ம வந்து தீபம் ஏற்ற போகிறோங்க. அதாவது தனித்தனியான தீபங்களாக தான் ஏற்ற வேண்டும். புதுசாக நீங்கள் அகல் வந்து ஐந்து அகல் வாங்கிக்கிட்டு போங்க. கோவிலில் இருக்கக்கூடிய அகலில் வந்து ஏற்ற வேண்டாம். நீங்கள் போகும்போதே இந்த ஐந்து எண்ணெய்களையும் தனித்தனியாக வாங்கிக்கிட்டு ஐந்து அகல்களையும் எடுத்துக்கிட்டு வெள்ளை நிற திரியில தான் நம்ம தீபம் போட போகிறோம். அதனால் வெள்ளை நிற திரியும் வாங்கிட்டு போங்க. இந்த ஒவ்வொரு அகல்லையுமே ஒவ்வொரு விதமான எண்ணெய். இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு அகலில் வந்து நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றுறீங்க அப்படிங்கன்னா இன்னொரு அகலில் வந்து விளக்கெண்ணெய் ஊற்றிக்கோங்க, இன்னொரு அகலில் வந்து பசுநெய் வைங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு அகலுக்குன்னு தனித்தனியாக ஊற்றி பஞ்சு திரி போட்டு காலபைரவருக்காக நீங்கள் மனதார வேண்டிக்கிட்டு நீங்கள் தீபம் போடுங்க. இந்த தீபம் போடும் பொழுது இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு குச்சிக்கு ஒரு தீபத்தை மட்டும்தாங்க ஏற்றணும். ஏற்கனவே ஒரு குச்சி எரிஞ்சிட்டு தான் இருக்குது, அதையே பயன்படுத்தி இன்னொரு தீபத்தையும் வந்து ஏற்றிடலாம் அப்படின்லாம் யோசிக்காதீங்க. ஒரு தீபத்திற்கு ஒரு குச்சி அப்படின்னு ஐந்து தீபத்திற்கும் ஐந்து விதமாக தனித்தனியான குச்சிகளை பயன்படுத்தி நீங்கள் தீபம் ஏற்றுங்க.
இப்படி நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் சரியாவதோடு மட்டுமல்லாமல் தரித்திரமும் வந்து நீங்கி போகுங்க. இப்படி இந்த பைரவரை வந்து அஷ்டமி திதிகளில் வழிபாடு செய்வதற்கு நிறைய பைரவர் முறை இருக்குது. இதில் குறிப்பிட்டு ஸ்வர்ணகிருஷ்ண பைரவரை நம்ம வழிபாடு செய்யும் பொழுது பண பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அது கண்டிப்பாக நமக்கு தீர்ந்து போகுங்க. செல்வம் சேர வேண்டும், நமக்கு நிறைய விஷயங்கள் வந்து நடக்கணும், பண தேவைகள் எல்லாம் கட்டுப்பாடுகளை வந்து அடங்கணும் அப்படின்னா நீங்கள் ஸ்வர்ணகிருஷ்ண பைரவரை தான் நம்ம வழிபாடு செய்ய வேண்டும். அதனால தான் ஒரு சில கடைகளில் பாருங்களேன், தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய இடங்களில் ஸ்வர்ணகிருஷ்ண பைரவருடைய திருவுருவப்படம் வைத்து வழிபாடு செய்வாங்க. அது எதற்காகனா செல்வம் சேர வேண்டும், பண பிரச்சனைகள் தீர வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான். யாராவது இது மாதிரி ஏதாவது கடைகளில் நோட் பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் எங்களோட வந்து ஷேர் பண்ணுங்கள். கூடவே இந்த அஷ்டமி திதியில் காலபைரவரை வழிபாடு செய்யும் பொழுது ஒரு சில விஷயங்களும் வந்து நம்ம வந்து செய்யலாம். அதாவது தாமரை மாலை வந்து வாங்கி போடலாங்க, ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதை விட வில்வ மாலை நீங்கள் வாங்கி போட்டிங்கன்னா இன்னும் விசேஷமான பலன்கள் எல்லாம் நமக்கு கிடைக்கும். தவறாமல் வந்து செய்யுங்க. அதுவும் இல்லாமல் இந்த தீபத்தை ஏற்றுவதற்கு அப்படின்னு முக்கியமான ஒரு நேரமும் இருக்குங்க. அந்த நேரம் என்ன அப்படின்னா ராகு கால நேரம்தான். பொதுவாகவே ஞாயிற்றுக்கிழமை, அஷ்டமி, ராகு காலம் இது மாதிரி எல்லாம் சேர்ந்து வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அது மாதிரி தான் நாளைய தினம் வந்திருக்கு. அதனால் எல்லாருமே வந்து தவற விடாதீங்க. நாலரை மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே சிவன் கோவிலில் போய் நான் சொன்ன இந்த தீபத்தை மட்டும் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். கூடவே தேய்பிரையில், அஷ்டமியில், அதுவும் காலபைரவருக்காக நீங்கள் சிவப்பு நிற ஆடை வாங்கி கொடுக்கலாங்க. கூடவே சிவப்பு நிற மலர்கள் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. செவ்வரளி பூ, செம்பருத்தி பூ மற்றும் சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய ரோஜா பூக்கள் போன்றவற்றையெல்லாம் வாங்கி நம்ம காலபைரவருக்கு வந்து கொடுக்கலாம். கூடவே வடைமாலை சாற்றி வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. அதையும் வந்து செய்யலாங்க. மிளகு தீபம் ஏற்றி வழிபாடு செய்வோம் காலபைரவருக்கு. அதே போல் வெண்பூசணியில் நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாங்க. ரொம்ப ரொம்ப நல்ல பலன்கள் கிடைக்கும். அன்றைய தினத்தில் இதையெல்லாம் செய்துட்டு விபூதி அபிஷேகம் செய்யலாம். இல்லை இதெல்லாம் செய்ய முடியாதவங்க பதினோரு நெய் விளக்கு போட்டு வழிபாடு செய்துட்டு வாங்க. திருமணமாகாதவங்க கண்டிப்பாக இந்த விஷயத்தை செய்யுங்க காலபைரவருக்கு. கண்டிப்பாக உங்களுக்கு திருமணமானது நடைபெறும். மேலும் வறுமை அப்படிங்கிறது இல்லாமலே போயிடுங்க. நமக்கு வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படணும், தொழில் நல்லபடியாக நடக்கணும், இது போன்ற விஷயங்களுக்காக காலபைரவரை நம்ம மனதார வழிபாடு செய்துக்கலாம். அப்படிப்பட்ட இந்த நாளில் இந்த தீபத்தை ஏற்றும் பொழுது முதல்ல நீங்கள் நம்பிக்கையோடு வந்து செய்யுங்க. உங்களுக்கான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு சிலர் அன்றைய தினத்தில் விளக்கு பூஜை செய்வாங்க. விளக்கு பூஜை செய்வதும் நல்லது. அது செய்தாலும் நமக்கு பணமானது வந்து சேருங்க. மேலும் வெல்லம் சேர்த்த பாயாசம் அல்லது உளுந்து வடை செய்து நைவேத்தியமாக படைக்கலாம். பைரவருடைய காயத்ரி மந்திரம் அன்றைய தினத்தில் ஒலிக்க செய்வது ரொம்ப ரொம்ப விசேஷமானது.
இப்போ இந்த தேய்பிறை அஷ்டமி எப்போ ஆரம்பமாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை காலையில் எட்டே முக்கால் மணிக்கு ஆரம்பமாகி திங்கட்கிழமை காலையில் எட்டே முக்கால் மணிக்கு வரைக்கும் இருக்குங்க. அதனால் ஞாயிற்றுக்கிழமையில தீபமேற்றி வழிபாடு செய்யணும்னு நினைக்கக்கூடியவங்க கண்டிப்பாக அசைவம் சாப்பிடாதீங்க. ஒருவேளை அசைவம் நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா மறுநாள் திங்கட்கிழமை காலை எட்டே முக்கால் மணிக்குள்ளே நீங்கள் சிவன் கோவிலுக்கு போய் நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யலாம். கடன் இல்லாத வாழ்க்கை வாழ்வதற்குரிய அற்புதமான இந்த எளிமையான பரிகாரத்தை எல்லாருமே வந்து செய்து பலனடைஞ்சிக்கோங்க. கூடவே ஓம் கால பைரவாய நமக அப்படின்ற இந்த ஒரு அற்புதமான மந்திரத்தை தவறாமல் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து பதிவு செய்யுங்க. பதிவு செய்யும் பொழுது ஒவ்வொருவருமே உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய குறைகளை நிவர்த்தி செய்து கொடுக்கும்படி வேண்டிக்கோங்க. நிச்சயமாக காலபைரவருடைய அருளால் அது நடந்தேறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க.